இந்தியாவில் கடந்த வருடங்களில் வெங்காய விலை ஏறியபோது பத்திரிகையாளர்களை சந்தித்த Nirmala sitharaman, பத்திரிகையாளர்கள் வெங்காய விலையேற்றத்தை கட்டுப்படுத்த மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என கேட்டபோது, வெங்காயம் சாப்பிடாதீர்கள் என்று திமிராக பதில் கொடுத்தார். தற்போது விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குறித்து பேசிய Nirmala sitharaman, அவங்க அப்பா வீட்டு பணமா என கேட்பவர்களிடம், அவர்கள் அப்பா வீட்டு சொத்தை வைத்துக்கொண்டு பதவி அனுபவிக்கிறார் என சொல்ல முடியுமா, கேட்க முடியுமா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தவருக்கு அந்த மரியாதை கொடுக்க வேண்டும். உங்க அப்பன் வீடு, உங்க ஆத்தாவா, இந்த பேச்செல்லாம் அரசியலில் நாகரீகம் இல்லை. அவர் அரசியலில் முன்னுக்கு வர வேண்டும் என ஆசைப்படுகிறார் இல்லையா, அந்த குடும்பமும் ஆசைப்படுகிறதல்லவா, அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர், பதவிற்கு ஏற்ற வகையில் மரியாதையுடன் பேச வேண்டும், என உதயநிதி குறித்து கூறியிருந்தார். தென் மாவட்டங்களில் பெய்த வரலாறு காணாத மழை மற்றும் அதில் நடைபெற்ற மீட்புப் பணிகள் குறித்து செய்தியாளர் சந்திப்பை நடத்தியுள்ளார். அதில் டிசம்பர் பன்னிரண்டாம் தேதியே இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கை வந்தபோதும் கூட தமிழ்நாடு அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்று குற்றச்சாட்டை வைத்துள்ளார் அவர்.
மேலும், ஏற்கெனவே தமிழ்நாட்டுக்கு இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டுக்கான பேரிடர் நிதியான தொள்ளாயிரம் கோடி ரூபாய் இரண்டு தவணைகளாக வழங்கப்பட்டு விட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இது மட்டுமின்றி ஏற்கெனவே தமிழ்நாடு அரசிடம் எண்ணூற்று பதின்மூன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி பேரிடர் நிதி இருப்பதாகவும் கூறியுள்ளார். மாநில அதிகாரிகள், அமைச்சர்கள் ஆகியோருக்கு முன்பாகவே தென் மாவட்டங்களுக்குச் சென்று மக்களுக்கு உதவியது தேசிய பேரிடர் மீட்புக்குழுவே. அதற்கு பிரதமர் நரேந்திர மோதியும், உள்துறை அமைச்சர் அமித் ஷாவும்தான் காரணம் என்றும் கூறியுள்ளார் Nirmala sitharaman. தென் மாவட்டங்கள் தண்ணீரில் மிதந்தபோது தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் கூட்டணி கூட்டத்தில் கலந்துகொள்ள டெல்லி வந்திருந்தார் என்ற குற்றச்சாட்டையும் அவர் கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள உதயநிதி ஸ்டாலின், நான் யாரையும் மரியாதைக்குறைவாக பேசவில்லை. பேரிடருக்காக நிதியை தான் கேட்டேன். அப்பா என்பது கெட்ட வார்த்தையில்லை என்றார். Nirmala sitharaman குற்றச்சாட்டுகளுக்கு, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசும் பதிலளித்துள்ளனர்.